ராச வீதியிலிருந்து ரெண்டாவது காணியாக ராச வீதி சந்திக்கும் கோப்பாய் தேசிய கல்லூரிக்கும் இடையில் பிரதான வீதியிலிருந்து இரண்டாவதாக, அதுவும் ஒரு தயார் வீதி தான். இரண்டாவது காணியாக, முதலாவது காணியில் ரெண்டாவது காணியாக வந்து 3 பரப்பு காணி விற்பனைக்கு இருக்குது. இதுதான் அந்த காணி. இந்த அருகில் தான் ராச வீதியின் பிரதான வீதியும் இருக்குது. இதுதான் அந்த காணி. இது வந்து மொத்தம் 3 பரப்பு காணி. ഇതിൻ്റെ விலை வந்து ஒட்டு பரப்பு 70 லட்சம் ரூபா. இது ராசவீதி சந்திக்கும் தேசிய கல்வியியல் கல்லூரிக்கும் இடையில் ராசவீதி இரண்டாவதாக இந்த காணி இருக்குது. இது வந்து வடக்கு வாசல் வீடு கட்டக்கூடிய அளவில் இந்த காணி அமைஞ்சிருக்கு. இந்த 3 பரப்புலையும் 2 வீடு கட்டக்கூடிய அளவில் இந்த காணியின் அமைவிடம் இருக்குது. அந்த பிரதான வீதியை உள்ளூர் வீதி தான் அது. பிரதான வீதியை முகப்பாக கொண்டு தான் இந்த காணி அமைஞ்சிருக்கிறபடியாக உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு ஏற்ற வகையில் மற்ற வாகனங்கள் போய் வரதுக்கும் வந்து ஒரு ஏற்ற வகையில் இந்த காணியின் அமைவிடம் இருக்குது. இந்த காணியின் விலை வந்து ஒட்டு பரப்பு 70 லட்சம் ரூபா. இந்த காணியை பார்க்கணுமுண்டாலும் இல்லாட்டி காணி தொடர்பான விவரங்கள் உங்களுக்கு தேவையாக இருந்தாலோ உடனடியாக நமது தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டால் காணி சம்பந்தமான முழுமையான விவரங்களை நாங்கள் உங்களுக்கு வந்து தரக்கூடியதாக இருக்கும். இது அந்த காணி.